முருகாச்சரணம். கோபால்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹர. மண்ணில் பிறந்த பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் உற்றுக கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகம் பண்ணுவன் மலரடி பணிந்து போற்றுவோம். திணியான மனோசிலை மீது உனது தாழ் அணியா அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. திணியான சொல் விளக்கத்தை பார்க்கலாம். திணியான திண்மை பொருந்திய கடினமான, மனோசிலை மனமாகிய கல், கல் மனது, உனது உன உன்னுடைய, தாழ் திருவடிகள், அணியார் அணிகலனாக, அரவிந்தம் தாமரை, அரும்பும் மலரும், அதோ மலருமோ, பணியா பணிவு இல்லாத, பணிய மாட்டாயா, உனக்கு சேவை செய்ய முடியாதா கேள்வி, என என்று கூற வள்ளி வள்ளி நாயகியார் குரத்தி, பதம் அவள் திருவடி, பணியும் வணங்குதல் பற்றி வணங்குதல், அதிமோக அளவு கடந்த வாத்சல்யம் கொண்டு, தயாபரனே தயை கொண்டுள்ள தெய்வமே. தனியா என்கின்றது இந்த பாடலிலே உயிராக இருக்கக்கூடியது தனியா என்கின்ற வார்த்தை.
தனியாக அதிமோகம் கொண்டவன் வள்ளியிடத்திலே முருகப்பெருமான் என்று பொருள் கொள்ளலாம். வள்ளியை போர் புரிந்து சூரபத்மாதிகளுடன் போர் புரிந்து அந்த போரில் விசிராமம் பெறுவதற்காக தன்னுடைய கோபத்தை தணித்துக் கொண்டு வந்து அமர்ந்த மலை தணிகை மலை. அதனாலே தணிகை மலை என்று கூறுவார்கள் பெரியோர்கள். இந்த தனியா அதிமோக தயாபரணே என்கின்றது. தனியா என்பது திருத்தணிகையை கூறக்கூடியது என்று பெரியோர்கள் கூறுவார்கள். திணியான மனோசிலை மீது உனக்கார் எனக்கிட்ட பணிகள் யாவை என்று சொல்லி காதல் வழியை காலை பிடித்து வணங்கும் தாகம் தனியாக அதிமோகமான மோகம் கொள்ளும் தயாபரனாகிய முருகனே, திடமாகி கல்லாகி என் மனத்தின் மீது உன் மிருதுவான தாமரை மலர்கள் ஆகிய திருவடியை அரும்புவதாக மலருவதாக செய்யலாமே. அது இந்த கமல தாமரையை இந்த மனக்கல்லை கரைத்து அதில் மலருமோ உனது திருவடி தாமரைகள் என்று கேட்கின்ற அளவிலே இந்த பாடலை அமைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் இறைவனை பணிய எத்தனையோ வழிகள் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் ஆண்டவன் தான் என்பதை புரிந்து கொண்ட பிறகும் இரும்பு முதல் யானை கடை ஈசனை பூஜித்து பெருங்கதி கண்டும் தேரார் பேய்கள் அருந்தெய்வம் உண்டென்பர் இல்லென்பர் வையத்துள் அழகையாய் வைக்கப்படும் என்பார் அவ்வை. இறைவனை அறிந்து கொண்டும் அவனை பாராத நாவும் அவனை தொழாத கைகளும் இருந்து என்ன பலன்? அது பலனே இல்லாது. அப்படிப்பட்ட இறைவன் என்ன பண்றான்னா, ஆவியாகிய வள்ளியை பரமாத்மாவாகிய பரமன் ஓடி வந்து காதல் செய்து மலையிலிருந்து களவு செய்து திருமணம் கொண்டு செல்லுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அந்த ஆத்மாவை பரமாத்மா அடைவதற்காக போட்டியிடுவதுதான் வள்ளி திருமணம் என்கின்ற கதை. இந்த ஒரு பாடலிலே சின்ன வரியிலே வள்ளியிடம் முருகப்பெருமான் வைத்திருக்கிற இந்த காதலை எடுத்து சொல்லி வள்ளி கல்யாணத்தை சொல்லி விடுகிறார் அருணகிரிநாதர். இது என்னன்னு கேட்டா, புரட்சியாக ஒரு வள்ளி புரட்சி குறிச்சொல்படாக வருகிறான் முருகப்பெருமான் வள்ளிக்கு இரண்டாவது. முதல்ல வேடனாக முருகன் வந்து மானை தேடி வந்தேன் புள்ளிமானே என்று ஓடி வருகின்றார். அந்த மானிடம் மான் இல்லை மாயவன் நீ என்று சொல்லி வள்ளி வேண்டாம் என்று சொல்லி விடுகிறார். பிறகு புரட்சியாக வருகின்றார். வந்தது மாயவன், உன்னை காதல் செய்யக்கூடிய கள்வனாகிய முருகப்பெருமானே வேடுவனாக வந்தான், அவனே நீ அடையப் போகிறாய் என்று சொல்லிவிட்டு சென்றால் குரத்தி, குறி சொல்லும் குரத்தி. அதையும் நம்பவில்லை. இரண்டாவது. மூன்றாவது வேடனாக மறுபடியும் வந்தான் முருகப்பெருமான். அவனை பயந்து கொண்டு நம்பிராஜனை கூப்பிட்டார் வள்ளி. வேங்கை மரமாக நின்றான். வேடனாக வந்து மறுபடியும் வேங்கை மரமாகவும் நின்றான். வேங்கை மரமாக நின்ற பிறகு வேடுவர்கள் எல்லாம் வந்து மரத்தை அடிக்க அத்தனை வேடுவர்களையும் அடித்து மறுபடியும் அறுவடை சென்று முருகப்பெருமானாக முருகனாகவே காட்சி கொடுத்து வள்ளியை அழைக்கின்ற பொழுதிலும் வள்ளி பயந்து கொண்டு நான் உன்னை அடையமாட்டேன், நீ முருகன் அல்ல மாய வேடன் என்று சொல்கின்றார். அந்த சமயத்திலே விநாயகர் பெருமான் அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடு அப்புனம் அதன் இடை இபமாகி அக்குறமகளுடன் அச்சிறுமுருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே என்று சொன்னார்கள். அந்த குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டி திரிந்த தவமானை குணவனாக சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்ட தமர்ந்த பெருமாளை வள்ளியின் அழகு தாங்காமல் அவள் கண் பார்வைக்கு அவள் இட்ட வேலையை செய்கின்றேன் பணியா என வள்ளி பதம் பணிகின்ற தனியா அதிமோக தயாபரனே என்று சொல்கின்றார்கள். ஒரு வேடிக்கை காவலன் என்கின்ற ஒரு பாடலே வேடிக்கையாகிய வள்ளியை காக்கக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரிநாதர் மிக்க அழகாக வயிரிசை முழக்கமிகு மழை தவர் குடிச்சி தோறும் குறிச்சி தோறும் மகிழ் குறவை முட்டுரியும் வேடிக்கை விடுவதும் மரகத மணிப்பணியின் அணி தழை உடுத்துலவும் வனதர கொடிச்சிதனை யாச்சிக்கும் யாச்சகன். யாச்சிக்குன்னா பிச்சை கேட்கிறானா, அம்மா வள்ளி என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா, நான் உன்கிட்ட காதல்ல உறவா வந்திருக்கேனே அம்மா, என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியான்னு யாச்சிக்கும் யாச்சகனும். அப்படிப்பட்ட அவன் எப்படி காதல் கொண்டவன் சொன்னா இதுக்கு மேல ஒரு அழகான பொருளை யாருமே எழுத முடியாதுன்னு சொல்லலாம். மதனம் விடு புட்பச்சர படலம் உடல் அத்தனையும் மடல் எழுதி வைத்த மதிமோக தபோதனன்னு சொன்னார். இந்த தபோதனா தபஸ் பண்றானா முருகன் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக, நம்ம எல்லாம் அடைந்து தன்னுடன் சேர்த்துக் கொள்வதற்காக முருகப்பெருமான் எத்தனை அடிகள் எடுத்துக் கொள்கிறான். அழுகின்றார் அருள்கின்றார். மதனன் விடுகின்ற மன்மதன் விடுகின்ற புட்பச்சர படலம், 5 மலர்களாலே எழுதுகின்ற காம படலம், அந்த படம் புட்பச்சர படலம் உடல் அத்தனையும் மடல். மடல் எழுதுதல் என்றால் தான் காதலித்த காதலியின் பெயரை ஒரு துணியில அல்லது ஓலையில எழுதி ஒரு பந்தல் கட்டி அந்த பந்தல் மேலே தொங்க விடுவார்கள் கொடி போல. பார்க்கின்றவர்களெல்லாம் என்னன்னு கேட்கும்போது இவளை நான் நேசிக்கிறேன், இவளை எனக்கு திருமணம் அடித்துக் கொடுங்கள் என்று பெரியவர்களிடம் வேண்டுகின்ற அளவே அந்த மடலேறுதல் என்று பொருள். அந்த மடலிலே ஏறி நிற்பான் முருகப்பெருமான். வள்ளி நாயகிக்காக காட்டிலே வந்து அந்த வள்ளி திணைப்புலத்திலே ஒரு மடலை ஏற்படுத்தி அதில் ஏறி நின்று வள்ளியை நான் காதலிக்கிறேன், அவள் என்னை திருமணம் செய்து கொள்வாளா என்கின்ற அளவிலே மதனன் வீடு புட்பச்சர படலம் உடல் அத்தனையும் மடல் எழுதி நிற்கும் மதிமோக தபோதனன் சொல்றார் அப்படிங்கிறார். இந்த அளவுக்கு வள்ளியின் இடத்திலே காதல் கொண்ட முருகப்பெருமான் அந்த வள்ளி நாயகியை திருமணம் செய்த இடம் திருத்தணி என்பதால் தனியா என்கின்ற வார்த்தையை போட்டு திருத்தணி முருகனை நினைக்கின்ற அளவிலே தெரியாத மனோசிலை மீது மனமாகிய கல் உன்னை என்னைக்கு நினைக்க மாட்டேங்குதுப்பா, என் மனசை தாமரையாக்கி ஹிருதய கமலமாக்கி அந்த கமலத்திலே உன்னுடைய திருவடி தாமரையை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்ற அளவிலே மதனன் விழிப்புட்பசர படலம் உடல் அத்தனையும் மடலை எழுதி வைத்த மதிமோக தபோதனன் என்றும் தொண்டர் கண்டு அண்டி முந்திருக்கும் சுத்த ஞானம் எனும் தண்டயம் புண்டரீகம் தருவாய் கண்டு கொண்டு மண்டர் அண்டி மீண்டு கண்டுருண்டு அண்டர் ஓடாமல் கதிர்வேல் தொட்ட காவலனே என்று முருகப்பெருமானை கந்தரவனாத்திலே அருணகிரிநாதர் அவருடைய திருவடி தாமரையை சொல்கிறார்.
காவி கமல கழலுடன் சேர்த்து என்னை ஆண்டருள்வார் பூவி குலமகில் வாகனனே துணையேதுமின்றி தாவி படர கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடி போல் இப்பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே இந்த அருணகிரிநாதர் காவி கமலத்தை சொல்கின்றார். மா ஜெகம் தொழும் உனது புகழினோர் சொற்பகந்து சுகமேவி மாமனம் கமழும் இரு கமலபாதத்தை என்று பெறுவேனோன்றாரு. உன்னுடைய திருவடி தாமரை கமலபாதம்னு சொல்றார் அருணகிரிநாதர். தாமரையின் மட்டு வாச மலரொத்த தாளினை நினைப்பை இருபோதும் எப்போதும் உன்னுடைய தாமரை மலர்களின் மொட்டு மலர்ந்தால் என்ன வாசனை வருகின்றதோ அந்த தாமரை வாசனையை கொண்ட தாமரை தாள் திருத்தாமரை தாள் என்ப தரத்தை உதித்தே உரத்தை உதித்தே சமத்தா எதிர்த்தே வரும் சூறை சரி போன மட்டை உடுத்தா அடித்தார் தகர்த்தாய் உடத்தான் இருப்பாக சிறந்தோர் உரத்தை அறுத்தே குடித்தார் செகுத்தார் பலத்தார் விருதாக சில சேவல் பெற்றார் நரக்காரன் உற்றார் திருத்தாமரை தாள் அருள்வாயே. உன்னுடைய திருத்தாமரையை எனக்கு கொடுப்பாய முருகப்பெருமான் என்று முருகப்பெருமானோடு திருவடி தாமரையை மலர்களாக செந்தாமரை மலர்களாக வைத்து என் ஹிருதய கமலமாகிய மனத்திலே கல்லை உருக்கி நெகிழச் செய்து அந்த தாமரையிலே உன்னுடைய திருவடியை தர வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டிக் கொள்கிறார். அந்த பாட்டை இப்போது பாட்டாக பார்க்கலாம். திணியான மனோசிலை மீதுணர்ந்தாள் அணியாரவிந்தம் அரும்பு மதோ பணியாயன பள்ளி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரனே. வெற்றிவேல் முருகனுக்கு.